ரிஷபராசி அன்பர்களே வணக்கம். உங்களுக்கு அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். உங்களுக்கு 95% நல்ல பலன்களையே தந்தாலும் இந்த அடுத்த மாதம் மே மாதம் ராகு, கேது, குரு ஆகிய 3 பயிற்சிகள் உள்ளன. உங்களுக்கு சனி பகவான் நல்ல பலனையே தந்தாலும் ராகு, கேது, குருவால் சற்று உங்களுக்கு பின்னோக்கி சரிவு அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்த அனைத்தையும் சாதித்துக் கொள்ளலாம். ஆனால் குரு பயிற்சியும் கேது பயிற்சியும் நடக்கும்போது மட்டும் ராகு கேது திருநள்ளாறு கோவிலிற்கும் மற்றும் கேது கீழ்பெரும்பள்ளம் கோவிலுக்கும் சென்று 27 தீபம் ஏற்றி பரிகாரம் செய்து கொள்ளவும். குரு பயிற்சிக்கு நீங்கள் ஆலங்குடி சென்று நீங்கள் குரு பகவானுக்கு மஞ்சள் ஆடை சாத்தி நீங்கள் பரிகாரம் செய்து கொள்வது மிகவும் நல்லது. நீங்கள் அநேகமாக திட்டக்குடி சென்றீர்களானால் குரு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து தீமைகளும் அதுவும் விலகி உங்களுக்கு நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ரிஷபராசி சனி பெயர்ச்சியால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டு. பொருள் இழந்தவருக்கு இழந்த பொருளை மீட்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போது உண்டு. அதுக்கு புதிய தொழில் தொடங்கலாம், புதிய முயற்சிகள் இறங்கலாம். உங்களை சனி பகவான் நல்ல உயர்வான நிலைக்கு வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் தக்க வைத்துக் கொள்வது உங்கள் கையில் உள்ளது. ரிஷபராசி மாணவர்களுக்கு முதலிடம் பெறுவார்கள். 10th 12th மாணவிகளை முதலிடம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசிக்கார மாணவிகள் விவசாயம் அக்ரி படித்தால் மிகவும் நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மாணவிகளுக்கு உண்டு. அரசியல்வாதிகள் நல்ல உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உழவர்கள் நெல் நல்ல கை கொடுக்கும். போர் போடலாம், நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். நல்ல நிலையை முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. எல்லா பயனும் இந்த 2.5 ஆண்டில் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கலை, இலக்கியம், சினிமா துறை, பத்திரிகை துறை இதில் இருப்பவர்களுக்கு நல்ல பலன், நல்ல முன்னேற்றம், நல்ல அவார்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய குறும்படம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுய தொழில் ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல அபிவிருத்தியை தரும், வெற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. வெளிநாடு யோகம் நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆகையால் நீங்கள் வெளிநாடு செல்லலாம். அங்கே நீங்கள் கிரீன் கார்டு வாங்கி தங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. கண் மற்றும் பல் ஆகியவற்றை நீங்கள் எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்காரர்கள் திருமங்கலக்குடி மங்களாம்பிகைக்கு சென்று அங்கு குங்குமம் 1 கிலோ கொடுத்து அந்த அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து அங்கு அந்த குங்குமத்தை தினமும் நீங்கள் நெற்றியில் இட்டுக் கொண்டு சென்றால் உங்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாட்டரி யோகம் கட்டாயம் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு, மத்திய அரசு மாநில அரசு ஊழியர்களுக்கு விருதுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண தடை விலகி திருமண பாக்கியம் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சங்கடகார சதுர்த்தியில் மாத்திரம் நீங்கள் கொழுக்கட்டை இறைவனுக்கு நிவேதனம் செய்தால் மிகவும் நல்லது. அர்த்தநாரீஸ்வரரையும் நீங்கள் தரிசனம் செய்தால் மிகவும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொட்டுக்கடலையை தானம் செய்தல் மிகவும் நல்லது. பசுமாட்டிற்கு நீங்கள் கோதுமை தவிடு வாங்கி தாருங்கள், அதுவும் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாத்தி நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மளிகை கடை வியாபாரக்காரர்கள் இவர்கள் எல்லோரும் நல்ல வியாபாரமாகவும் வெற்றி அடையவும் நீங்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை சென்றுவிட்டு கடன் நிவர்த்தரசரை சென்றுவிட்டு தரிசனம் செய்து வட்டி வந்தீர்களானால் உங்களுடைய மளிகை கடை, தொழில், மருத்துவம் மற்றும் இயற்கை அக்ரோ சர்வீஸ் சென்டர் வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் நல்ல பலனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் நிவர்த்தீஸ்வரர் திருச்சேறை சென்று அவரை வணங்கிவிட்டு வாருங்கள். தொழில் அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.